திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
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 அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ் ஏடுமலர் உற்ற பொதுப்பாடல். நாம் திருப்புகழை அனைவரும் படிப்போம், பாடுவோம் வாங்க. ஏன்னா திருப்புகழ் தெரியாதவங்களே இருக்கக்கூடாது. இப்போயாவது நம்ம திருப்புகழை புத்தகம் இருக்கிறவங்க படிங்க, இல்லாதவங்க இது மாதிரி எளிமையான முறையில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை கேட்டு அனைவரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. நாம் முருகப்பெருமானுடைய திருவருளை கண்டிப்பாக பெறணும். வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.
பிரித்தியானது சொல் விளக்கம்.
பிரித்து எழுதுனதோட சொல் விளக்கத்தையும் பார்ப்போம். ஏடுமலர் உற்ற ஆடல் மதன் நோய்க்கும் ஏய் அது பழிக்கும் விழியாலே. இதழ்களை உடைய மலர் பாணங்களை கொண்டு போர் புரியும் மன்மதன் செலுத்தும் அம்பையும் தமது கொடுமை திறத்தால் வென்று பழிக்க வல்ல கண்களாலே. ஏதையும் அழிக்கும் மாதர் தம் மயக்கிலே மருவி மெத்த மருளாகி நாடு நகர் மிக்க வீடுதன மக்கள் நாரியர்கள் சுற்றம் இவை பேண. எம் நாட்டையும் நகரையும் நிறைந்த வீடுகளையும் செல்வத்தையும் பெண்களையும் குழந்தைகளையும் சுற்றத்தாரையும் பேணி நின்று விரும்பி ஞான உணர்வு அற்ற நான் எழு பிறப்பும் நாடி நரகத்தில்
விழலாமோ.
விழலாமோ. ஞான உணர்ச்சியே இல்லாமல்
ஏழு வகையான
ஏழு வகையான பிறப்புகளையே தேடி நின்ற நரகத்தில் விழலாமோ. ஆடும் அரவத்தை ஓடி உடல் கொத்தி ஆடும் ஒரு பச்சை மயில் வீரா. படம் எடுத்து ஆடும் பாம்பை கண்டதும் ஓடி அதன் உடலை கொத்தி நடனம் புரிகின்ற ஒப்பற்ற பச்சை மயில் வீரனே.
ஆரணம் உரைக்கும் மோன அக இடத்தில் ஆறும் உய்ய நிற்கும் முருகோனே. வேதங்கள் கூறும் மௌனத்தை உட்கொண்ட நிலையில் சகல உயிர்களும் வாழ நிற்கின்ற முருகனே.
பெருமாளே.
வேடுவர் புனத்தில் நீடும் இதனத்தில் மேவிய குரத்தி மணவாளா. வேடர்களின் திணைப்புணத்தில் நீண்ட பரண் மீது வீற்றிருந்த குரத்தி வள்ளியின் மணவாளனே.
வள்ளியின் மணவாளனே.
மேலசூரர் இட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே. முன்பு அசுரர்கள் காவலில் இட்ட தேவர்களின் சிறையை நீக்கி அத்தேவர்களை மீள்வித்த பெருமாளே.
நீக்கி அத்தேவர்களை மீள்வித்த பெருமாளே.
அவர் ஒவ்வொரு முறையும் அந்த தேவர்களை மீட்டதையும் அவர்களுக்கு அரச பதவியை கொடுத்ததையும் இந்த
கொடுத்ததும் திரும்பி அரசு பதவி கொடுக்குது.
எல்லா பொருள்களையும் அழிக்க வல்ல மாதர்களின் மயக்கத்தில் என்பதிலே நான் சிக்கி மிகவும் அந்த மாதிரி இல்லாமல் என்ன நீங்கள் காத்து ரட்சிக்கணும் அப்படின்றதையெல்லாம் வலியுறுத்தி சொல்கிறாரு.
மயக்க விட்டு
இந்த நாடு நகரம் நிறைந்த எல்லாத்தையும் விரும்பி ஞான உணர்ச்சியே இல்லாமல் நான் குடும்பம் குழந்த குட்டின்னு அப்படியே இருக்கிறனே, எனக்கு வந்து நற்கதியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை கேட்குறாரு. இப்போ நாம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம். ஒவ்வொரு முறையும் சொல்கிறது தான். திருப்புகழை அனைவரும் விருப்பத்தோடு கேளுங்க. நமக்கு தேவை இந்த திருப்புகழை தொட்டாலுமே நம்மளுக்கு நல்ல செல்வ விருத்தியாகும், குடும்பம் நல்லபடியாக செழிக்கும், எந்த வித பிரச்சனைகளும் நம்மளை வந்து அணுகாது. அது உண்மை அனுபவித்தவங்களுக்கு தெரியும். அனுபவித்து பாருங்கள். என்ன சொல்கிறது பொய்யா மெய்யான்னு உண்மையான அன்போடு விளக்கேற்றி வச்சுட்டு பாடுங்க திருப்புகழை.
திருப்புகழ் படிக்கிறார்.
திருச்சிற்றம்பலம். தானதன தத்த தானதன தத்த தானதன தத்த தனதானா. ஏடு மலருற்ற ஆடல் மதனுய்க்கு மேவது பழிக்கும் விழியாலே. ஏதையும் அழிக்கு மாதர்த மயக்கி மருவி மெத்த மருளாகி. நாடு நகர் மிக்க வீடுதன மக்கள் நாரியர்கள் சுற்ற மிவை பேண.
ஞான உணர்வுற்று நானெழு பிறப்பும் நாடி நரகத்தில் விழலாமோ. ஆடு மரவத்தை யோடியுடல் கொத்தி ஆடுமொரு பச்சை மயில் வீரா. ஆரண முறைக்கு மோனகவிடத்தில் ஆறு முயினிற்கு முருகோனே. வேடுவர் புனத்தில் நீடுமிதனத்தில் மேவிய குரத்தி மணவாளா. மேல சுரரிட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே. ஏடு மலருற்ற ஆடல் மதனுக்கு மேவது பழிக்கும் விழியாலே. ஏதையும் அழிக்கு மாதர் தமயக்கி லேமருவி மெத்த மருளாகி. நாடு நகர் மிக்க வீடுதன மக்கள் நாரியர்கள் சுற்ற மிவை பேண. ஞான உணர்வற்று நான் எழு பிறப்பும் நாடி நரகத்தில் விழலாமோ. ஆடு மரவத்தை யோடியுடல் கொத்தி யாடுமொரு பச்சை மயில் வீரா. ஆரண முறைக்கு மோன கவிடத்தில் ஆறு முய நிற்கு முருகோனே. வேடுவர் புணத்தில் நீடு மதனத்தில் வேடுவர் புணத்தில் நீடு மிதனத்தில் மேவிய குரத்தி மணவாளா. மேல சுரரிட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே. மேல சுரரிட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. இந்த திருப்புகழ் பாடலை அனைவரும் விரும்பி விருப்பத்தோடு கேளுங்க. கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பல லட்சியங்களும் நல்ல வெற்றி வாய்ப்புகளும் வேலையும் குழந்தை செல்வமும் என்னெல்லாம் தேவையோ அது எல்லாம் நிறைவேற்றிக்கங்க. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.